Hello friends, welcome to our channel My Thagaval. இன்றைக்கி நமக்கு டே வந்து சூப்பர் பிரைட்டாக ஃபென்டாஸ்டிக்காக ஆரம்பிச்சிருக்குங்க. காலையில் ஏஞ்சோன்னே நானும் என் ஹஸ்பண்டும் வந்து காஃபி எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் குடிச்சாச்சு. இப்போ ஆத்விக்கு தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்னா வந்து இன்றைக்கி ஒரு சாக்லேட் பனானா ஸ்மூதி தான் அவனுக்கு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அதனால தான் நேற்றுக்கு நைட்டே தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு 5-6 பாதாம் வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ that இப்போ நம்ம தோலை உரிச்சிட்டு ஸ்மூதி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. என்னென்னா இந்த மாதிரி ஸ்மூதிலாம் வந்து செம நியூட்ரிஷியஸான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, செம ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் சம்டைம்ஸ் அது கொஞ்சம் ஹெவியாக கூட பசங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா ஆத்விக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீக் டேஸில் கொடுத்தேன் அப்படின்னா சம்டைம்ஸ் அவன் ஒரு மாதிரி ஹெவியாக ஃபீல் பண்ணுவான். அதனாலேயே வந்து வீக்கெண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்மூதி மாதிரி பண்ணி மோஸ்ட்லி கொடுப்பேன். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்மூத்திஸ் பண்ணுவோம். பெரிஸ்லாம் போட்டு கூட ஒரு சில நாள் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து சாக்லேட் பனானா ஸ்மூதி. ஸோ எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து வீட்டில் இருந்துச்சு. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து டேட்ஸ் தான். ஸோ டேட்ஸ் அண்ட் பனானாவில் இருக்க அந்த ஸ்வீட்னஸே இந்த ஸ்மூதிக்கு தாராளமாக போதும். வேறு எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ் எதுவுமே நம்ம ஆட் பண்ணணும்னு தேவையில்லை. அதை தாண்டி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தாராளமாக வந்து ப்ரௌன் சுகர் ஒரு ஸ்பூனோ இல்லைனா வந்து பனை வெல்லம் கூட லைட்டாக சீவி மேலே போட்டுக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தோன்னா ஒரு 3லேருந்து 4 டேட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நல்லா பழுத்த ஒரு வாழைப்பழம், நெக்ஸ்ட் வந்து நம்ம ஊற வச்ச பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் ஓட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஓட்ஸ் தான் சேர்த்துருக்கேன். அடுத்த முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த சியா சீட்ஸ் தாங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் நம்ம சப்ஜா சீட்ஸ் மாதிரியே தான். இப்போ ஸ்மூதினால அப்படியே ஒரு டீஸ்பூன் வந்து டேரெக்டாகவே எடுத்து சேர்த்துட்டேன். இதே நம்ம ஜூஸஸ்லலாம் சேர்க்கணுன்னா தண்ணியில் தனியாக ஒரு கப்பில் வந்து ஊற வச்சுட்டு அப்புறமா அந்த ஊறின சீட்ஸை வந்து நம்ம ஜூஸஸில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், அதுக்கப்புறமா இதை கம்ப்ளீட்டாக பிளெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான 1 கப் ஆஃப் மில்க், இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த பிளெண்டரில் ஃபுல்லாக பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மீடியம் ஸ்பீடில் 1 to 2 minutes வந்து நல்லா கிரைண்ட் பண்ணோன்னா நமக்கு பக்காவாக போட்ட நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து ஸ்மூத்தாக பிளெண்ட் ஆகி நமக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஸ்மூதி வந்து க்ரியேட் ஆகி வந்துடும். ஆக்சுவலாக வந்து நம்ம உண்மையை சொல்லணும் அப்படின்னா காலையில் ஏஞ்சோன்னே என்னத்தை சமைக்கிறது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்ட்டு ரொம்ப வந்து கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏதாவது ஸ்மூதி பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் நமக்கு வேலை முடிஞ்சிடும். அட் the same time வந்து பயங்கர ஹெல்த்தியும் கூட. கிட்ஸுமே வந்து இதை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்ருவாங்க. ஸ்மூதிஸில் வந்து அந்த கன்சிஸ்டன்சியும் வந்து முக்கியம் தாங்க. ஏன்னா வந்து ரொம்ப வாட்ரியாகவும் போயிடக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு அதை சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது ஆத்விக் வந்து இந்த மாதிரி ஸ்மூதிஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த எஸ்பெஷலி இந்த சாக்லேட் பனானா ஸ்மூதி, ஏன்னா அவனுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்கிறனால இது அவனுக்கு பயங்கரமாக பிடிக்கும்.
அடுத்ததா லஞ்ச் டைமுக்கு நம்ம வீட்ல இன்னைக்கு ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டு ஒரு ரசம் வச்சிடலாம் அப்படின்னு. என்னன்னா இந்த ஃபிஷ் வந்து நேத்திக்கே வந்து ஈவினிங் வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். இன்னும் நான் அது வந்து மசாலா கூட போடல, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சரின்ட்டு இப்போ அதை எடுத்து க்ளீன் பண்ணி மசாலா போட்டுகிட்டே இருக்கேன். இந்த டைப் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்க்கு பேர் வந்து பொம்பானோ அப்படின்ட்டு. இது ஆல்மோஸ்ட் நம்ம ஊர் பாம்ஃப்ரெட் அந்த வெரைட்டி ஆஃப் ஃபிஷ் மாதிரியே தான் உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர், டேஸ்ட் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டி ஃபிஷ்ஷஸ்லாம் நம்மளுக்கு வந்து ஏஷியன் சூப்பர் மார்க்கெட்டில் மட்டுமே தாங்க கிடைக்கும். இது வந்து ஹெச்மார்ட் அப்படிங்கிற கடையில் வாங்கினது தான். இதே வந்து இங்கே இருக்க அமெரிக்கன் ஸ்டோர்ஸில் போனோம் அப்படின்னா நமக்கு வந்து சாமன் அண்ட் திலப்பியா அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் தான் கிடைக்கும். மோஸ்ட்லி அதெல்லாம் வந்து போன்லெஸ், எல்லாமே ஃபில்லே மாதிரி வந்து கட் பண்ணி வச்சிருப்பாங்க. ரசம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ்வலாக பண்ணுற அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். பட் என்னன்னா கொஞ்சம் தக்காளி, அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, பூண்டு எல்லாமே வந்து ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் டேங்கியாக காரசாரமாக இருக்கணும்ன்ட்டு. மோஸ்ட்லி வீக்கெண்ட் அப்படின்னாலே அதுவும் நான்வெஜ் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பிரியாணி தாங்க இருக்கும். அது வந்து ஸ்டாண்டர்ட் மெனு தான். பட் இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி சிம்பிளாக சட்டிலாக சாப்பிடணுன்னு இருக்கிறனால தான் ரசம் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். சில நாள் வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு பதிலாக ஈவன் சிக்கன் பெப்பர் ஃப்ரை கூட பண்ணி சாப்பிடுவோம். அந்த ரசத்தோட செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அதாவது இந்த ஃபுட்லாம் எப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு கம்ஃபர்டிங்கான ஃபுட்டு கூட. லைக் உங்களுக்கு ரொம்ப சிம்பிள் தான், பட் வந்து உங்களுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் அந்த காம்பினேஷன். அதுவும் குறிப்பாக நம்ம ஆத்விக்லாம் எடுத்துட்டோம்னா அவனுக்கு வந்து more than chicken and mutton எல்லாத்தோட வந்து சீ ஃபுட் ஐட்டம்ஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப இஷ்டம். ஃபிஷ்ஷு, ஷ்ரிம்ப் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எது கூட வேணாலும் வச்சு ஈஸியாக சாப்பிட்ருவான். இதுக்கு முன்னாடியே நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற வீடியோஸ்லலாம் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணலையா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஃபிஷ்ஷஸ்க்குலாம் வந்து டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஈவன் ஷாலோ ஃப்ரை கூட பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் வந்து தவா ஃப்ரை பண்ணாலே வந்து மோர் தென் சஃபிஷியன்ட். அதுலேயே வந்து உங்களுக்கு ஃபிஷ்ஷஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்து ரோஸ்ட்டாக குக் ஆகி வந்துடும். நமக்கும் வந்து மினிமல் ஆயிலில் குக் பண்ண மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. ஜஸ்ட் ஒரு 30 மினிட்ஸில் செம்ம டேங்கியான ரசம் ப்ளஸ் நல்லா காரசாரமான ஃபிஷ் ஃப்ரை வந்து நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. COBIZI அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து நமக்கு ஒரு கேனோபி தாங்க வந்திருக்கு. ஸோ குயிக்காக இதை வந்து ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி எப்படி இருக்குன்ட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இது பேசிக்காக வந்து ஒரு போர்ட்டபிளான ஒரு கேனோபி தான். வீடுன்னு இல்லை, நீங்கள் பிக்னிக் எங்கே போனீங்கனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா அது கம்ப்ளீட்டாக போர்ட்டபிளாக எல்லாமே காம்பேக்டாக இந்த பேக்லேயே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வந்திருக்கு. ஸோ எங்கேனாலும் நம்ம கார் பின்னாடி ஈஸியாக எடுத்துகிட்டு கேரி பண்ணிட்டு போகலாம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு எல்லாமே வந்து ஈஸி இன்ஸ்டாலேஷன் தான். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் இந்த ஃபுல் கேனோப்பியை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கைடு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது முக்கியமாக நமக்கு சம்மர் டைம்ஸ்லலாம் வெளியில் போகும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிக்னிக் மாதிரிலாம் போகும்போது எஸ்பெஷலி ஃபேமிலியோட இது எப்படின்னா வந்து நீங்கள் கொடையை விரிக்கிற மாதிரி ஈஸியாக விரிச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த லெக்ஸ் வந்து ஈஸியாக அந்த பேஸ் வந்து ஃபார்ம் ஆயிடுது. இந்த பர்டிகுலர் கேனோப்பியோட சைஸ் வந்து 10 by 10 feet தான். அதே மாதிரி இதில் வந்து இன்னும் வேரிய சைஸ் ஆப்ஷன்ஸுமே வந்து அவங்களோட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ரேமை வந்து நம்ம ஃபுல்லாக இழுத்தோம்னாலே அந்த 10 by 10 ஃபீட்கான சைஸ் வந்து ஈஸியாக வந்து ஃபார்ம் ஆயிடுது. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம மேலே இருக்க ரூஃப் தாங்க செட் பண்ணுறோம். ஸோ இது நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியல் அண்ட் ஃபேப்ரிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அடியில் வந்து சில்வர் கோட்டடோட வருது. ப்ளஸ் உங்களுக்கு யூவி ப்ரொடெக்ஷனுமே இருக்குது. இது எப்படின்னா இந்த ரூஃபை வந்து நம்ம ஈஸியாக எல்லா கார்னர்ஸ்லையுமே வந்து ஜஸ்ட் வெல்க்ரோ போட்டு ஒட்டினாலே போதும். பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா இன்ஸ்டலேஷன் வந்து பயங்கர ஈஸிங்க. ஆக்சுவலாக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கைடே தேவையில்லை, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இதை வந்து அசம்பிள் பண்ணணுன்ட்டு. அவ்வளோதான். இப்போ நம்ம சென்டரில் இருக்க அந்த ஃப்ரேமை வந்து ஜஸ்ட் வந்து ஒரு கொடையை தூக்குற மாதிரி அப்படியே லிஃப்ட் பண்ணோன்னா மேலே இருக்க பின்னோட சேர்ந்து வந்து அது லாக் ஆயிரும். ஸோ உங்களுக்கு கேனோப்பி வந்து ஃபுல்லாக வந்து அது வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து விரிஞ்சிரும். பலமாக காற்றுலாம் அடிச்சிச்சுன்னா டென்ட் வந்து நகராமல் இருக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டுக்கு தான் இந்த சாண்ட் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த சாண்டை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அந்த 4 சைட் கார்னர்ஸ்லையும் நம்ம அந்த லெக்ஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா சப்போர்ட் கொடுக்கும் இந்த கேனோபிக்கு. அடுத்ததான் நம்ம ஹைட்டை வந்து இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். நமக்கு 3 டிஃப்ரெண்ட் ஹைட் லெவல்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து மேலே ஃப்ரேமில் வந்து எக்ஸ்ட்ரா வெல்க்ரோவும் இருக்குது. ப்ளஸ் கீழே லெக்ஸை வந்து இன்னமுமே கொஞ்சம் ஸ்டர்டியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா நெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம அடித்தோம் அப்படின்னா சுத்தமாக எவ்வளோ காத்தடிச்சாலும் டென்ட் வந்து நகரவே நகராது. இந்த டென்ட்ல நமக்கு யூவி ப்ரொடெக்ஷனையும் தாண்டி வெதர் ரெசிஸ்டண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது மழை, வெயில், பனி அப்படின்ட்டு எல்லா வெதருக்குமே இது நல்லாவே தாங்கும். அவ்வளோதான். ஒரு 2 பேர் சேர்ந்தோன்னா இதை ஈஸியாக எக்ஸாக்டாக ஒரு 10 மினிட்ஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிடலாங்க. பக்காவாக இப்போ நம்மளோட பேக்யார்ட்லேயே வந்து செமையான ஒரு கேனோப்பி வந்து செட் பண்ணியாச்சு. அதே மாதிரி பேக்கில் வந்து ஒரு சைட் வாலும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து நம்ம எல்லா சைட் ஃப்ரேம்லையுமே வந்து வெல்க்ரோ போட்டு ஈஸியாக ஒட்டிக்கலாம். செமையாக செட் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ நமக்கு கையில் பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரிங்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து நமக்கு விண்டியாக இருக்கிற மாதிரி டேவாக இருந்துச்சுன்னா இது எக்ஸ்ட்ரா சப்போர்ட்க்கு நம்ம 4 சைட் கார்னர்ஸ்லையுமே வந்து இழுத்து கட்டிக்கலாம். டெஃபினட்டாக சம்மர் டைமில் வந்து நம்ம ஃபேமிலியோட அவுட்டோர்ஸ் வந்து போகும்போது, எஸ்பெஷலி வந்து பீச்சஸ், பார்க் இல்லைனா கேம்பிங்லாம் போகும்போது இந்த டென்ட் வந்து நமக்கு டெஃபினட்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ ஈவினிங் ஒரு 4 மணி கிட்ட ஆகுதுங்க. சரி ஓகே கொஞ்சம் கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பிட்டே இருந்தோம். வீட்டு வெளியில வந்து பார்த்தா வேற லெவல் சர்ப்ரைஸ் தான் நமக்கு காத்துட்டு இருந்துச்சு. அங்கே அப்படியே கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு வானவில் வந்து தெரியுதுன்னு. நிஜமா அப்படி ஒரு அழகு, பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. அதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா மேலே இன்னொரு வானவிலும் தெரியுது பாருங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ரெட்டை வானவில் நம்ம பார்க்குறோம்.
அப்படியே ரெட்டை வானவில்ல ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே நம்ம வண்டி எடுத்து கிளம்பி போயிட்டே தாங்க இருக்கோம். ஸோ போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா, அந்த வியூ வந்து நமக்கு ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. நான் இமீடியட்டாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ரெட்டை வானவில் வந்து பார்க்கறது ரேர் தான். ஸோ வந்து அது ஒரு பார்க்குறதே வந்து ஒரு நல்ல ஒரு குட் லக் ஒரு ப்ராஸ்பேரிட்டி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்லாம் தெரியல. பட் இந்த மாதிரி ஒரு இயற்கையோட அழகை வந்து கண்ணால் பார்க்குறதே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம கடைக்கு வந்து ரீச் ஆயிட்டோங்க. இது வந்து கோல்ஸ் அப்படிங்கிற ஒரு கடை தான். ரெகுலராக நம்ம இங்கே வந்து எப்பயுமே வந்து ஷாப்பிங் பண்ணுறது தான். ஸோ என்னென்னா இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்ப்ரிங் சம்மர்லாம் வரனால ஆத்விக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிஷர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஆத்விக்கோட ஃப்ரெண்டோட பர்த்டே வந்து நெக்ஸ்ட் வீக் வரப்போகுது. ஸோ அதுக்கும் வந்து கிஃப்ட் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இவங்க வந்து பார்த்துட்டே இருக்காங்க. கோல்ஸில் வந்து பார்த்தோன்னா துணிமணியும் தாண்டி இந்த மாதிரி எல்லா ஏஜ் கேட்டகரிக்கும் இருக்கிற மாதிரி டாய்ஸு எல்லாமே வச்சுருப்பாங்க. போர்ட் கேம்ஸ் எல்லாமே இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு ஏதாவது வாங்கணுன்னா அவ்வளோதான் போச்சு. ஆத்விக் வந்து களத்தில் குதிச்சுட்டு அவன் தான் செலக்ட் பண்ணணும்னு சொல்லி சுற்றிட்டு இருப்பான். நம்ம ஏதாவது எடுத்து கொடுத்தான்னு ஒத்துக்க மாட்டான். அவன் ஃப்ரெண்டுக்கு என்ன வேணுங்கிறத அவனே தான் செலக்ட் பண்ணணும்னு சொல்லுவான். ஆத்விக் அந்த சைடு வந்து பார்த்துட்டு இருந்தானா, நான் ஒரு பக்கம் சரி வந்த வேலையை பார்க்கலான்ட்டு தாங்க பார்த்துட்டே இருக்கேன். மோஸ்ட்லி ஆத்விக்கு தான் வந்து ஷாப் பண்ணுவோம் இங்கே. ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து யூனிஃபார்ம் கான்செப்ட் இல்லை அப்படிங்கிறனால எவ்வளோ துணிமணி வாங்கினாலும் ஆத்விக் வந்து யூஸ் ஆகிட்டு தான் இருக்கும். அது எப்படின்னா எவ்ரி 4 மந்த்ஸ்க்கு கரெக்டாக சீசனும் வந்து மாறிடும். லைக் உங்களுக்கு spring, summer, fall season, winter அப்படின்ட்டு. ஸோ அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரியும் குழந்தைங்களை வந்து ட்ரெஸ் பண்ணி நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். கோல்ஸ்லேயே இந்த பக்கம் பார்த்தோன்னா ஃபுல்லாகவே வந்து ஹோம் டெக்கருக்கான ஒரு செக்ஷன் தாங்க. ஸோ இங்கே இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்த்தா நமக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். பட் இன்றைக்கி நம்ம எதுவும் இதெல்லாம் வாங்குற பிளானே இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, என்னடா எல்லாமே ஹாலோவீன் காஸ்டியூம் மாரி இருக்குன்ற மாரி தாங்க இருக்கும். இது ஆக்சுவலா வந்து குழந்தைங்களுக்கான நைட் வியர் பிஜேஸ் தான். ஸோ பசங்க அப்படிங்கிறனால நெறைய தீம்ஸ் அண்ட் கேரக்டர்ஸ்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அவ்வளோதான், தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. லிமிட்டட் ஐட்டம்ஸ் தான் வாங்கியிருக்கோம் இன்னைக்கு. அதனால கவர் வேணாம் அப்படின்ட்டு நானே சொல்லிட்டேன். ஏன்னா கவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் போட்டுருவாங்க. ஆளுக்கு ரெண்டா நம்மளே கையில எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஈவினிங் இப்போ ஒரு 5:30 மணி கிட்ட ஆகுதுங்க. ஸோ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி குயிக்காக அதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் அப்படின்ட்டு தான் இங்கே நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க தெசி பைட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நமக்கு நல்ல சமோசாஸ், அதுக்கப்புறம் சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா கிடைக்கும். முக்கியமாக வந்து நார்த் இந்தியன் ஸ்வீட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். மோஸ்ட்லி எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே வந்து North Indian type of sweets தான் நிறையா வச்சுருப்பாங்க.
டேஸ்ட் வைஸ் வந்து ஓகே அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கடை ஆரம்பித்து ஜஸ்ட் ஒரு 1 to 2 இயர்ஸ்க்குள்ளார தான் இருக்கும். பட் இந்த ஏரியாவில் வந்து மக்கள் வந்து ஸ்வீட்ஸ் வேணும்னா மோஸ்ட்லி இங்கே தான் வந்து வாங்குவாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த ஸ்வீட்ஸ் எல்லாத்தோட சாட் ஐட்டம்ஸ் தான் வந்து பயங்கரமாக பிரியம். ஸோ எப்போ வந்தாலும் வந்து கண்டிப்பாக பானிபூரி வந்து ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்ருவேன். அதுவும் நல்லா ஸ்பைசியாக பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து பானிபூரி அப்படின்னு சொல்லி தான் பழக்கம். பட் இவங்க நார்த் இண்டியன்ஸ்னால ஒத்தென்டிக்காக வந்து கோல்கப்பே கோல்கப்பே அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ எந்த பேரை சொன்னால் என்ன, நமக்கு பானிபூரி கிடைச்சா ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த கடையில் வந்து எக்லெஸ் கேக் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் பசங்களுக்கு வந்து பர்த்டே கேக் ஆர்டர்ஸ்லாம் கூட இங்கே பிளேஸ் பண்ணுவாங்க. ஆத்விக் அவனுக்கு பிடிச்ச சமோசாஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ நான் பானிபூரியை முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து வடாப்பாவ் தான் வாங்கியிருக்கேன். அதுவுமே இங்கே நல்லாவே இருக்கும். நல்லா நம்ம காரமாக கேட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. என்னம்மா லைட்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இப்போ இருந்தோ அடுத்தடுத்த ஐட்டம் வந்துட்டே இருக்குன்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஆமாம், சாட் ஐட்டம் சாப்பிட ஆரம்பித்தா அந்த மாதிரி தாங்க. இது வந்து தஹி பப்படி சாட் தான். மோஸ்ட்லி இதோட அவ்வளோதான், டின்னர் டன். இதுக்கு மேலே போய் வீட்டில் எதுவும் சமைக்கவும் தேவையில்லை, சாப்பிடவும் தேவையில்லை. இதுவே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இன்னைக்கு டே நமக்கு உண்மையிலேயே செமையாக போச்சுன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.